கார்பன்-டை-ஆக்ஸைடு பசுமை இல்ல விளைவு உருவாக்குவதில் கார்பன்-டை-ஆக்ஸைடு முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த உண்மையை பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில் ஸ்வந்தி அர்ரீனியஸ் என்ற ஸ்வீடன் நாட்டு வேதியியல் அறிஞர் வெளியிட்டார். பூமியை சூழ்ந்துள்ள காற்று மண்டலத்தில் கார்பன்-டை-ஆக்ஸைடு பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் மூன்று எட்டு ஏழு சதவீதம்தான் உள்ளது. தொழில் புரட்சி காலம் தொடங்கிய பின்னர் எண்ணற்ற தொழிற்சாலைகள் உருவாகின. இதனால் நிலக்கரி, பெட்ரோலியம், இயற்கை வாயு ஆகியவை அதிக அளவில் எரிபொருளாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இப்பொருட்கள் எரியும் போது கார்பன்-டை-ஆக்ஸைடு வெளிவருகிறது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் மீத்தைல் ஐசோசயனைடு வாயு காற்று மண்டலத்தில் அதிகமாக கலந்ததால் இந்தியாவில் போபாலில் யூனியன் கார்பைடு நிறுவனத்தில் ஏற்பட்ட விபத்தில் அதிக அளவில் உயிரினங்கள் பாதிப்புக்குள்ளாகின. அக்கதிர்களில் கார்பன்-டை-ஆக்ஸைடு வாயு முக்கிய பங்கு வகிக்கிறது. காற்று மண்டலத்தை சென்றடையும் கார்பன்-டை-ஆக்ஸைடு வாயு ஐம்பது முதல் இருநூறு ஆண்டுகள் வரை காற்று மண்டலத்தில் நிலை கொள்கிறது. இதனால் அதிகமான பசுமை இல்ல விளைவு ஏற்படுகிறது. குறிப்பாக இருபதாம் நூற்றாண்டின் இறுதியில்தான் அதிக அளவு கார்பன்-டை-ஆக்ஸைடு எண்பது சதவீதம் காற்று மண்டலத்தை சென்றடைந்தது. இவ்வாயு அதிக அளவில் உருவாகும் போது பூமியின் வெப்பம் உயர்கிறது.